ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இன்பில்டாவே Comedy Sense இருக்கும். நிறைய ஜோக் அடிச்சுட்டே இருப்பாங்க. இவங்க ரொம்ப இன்னசென்ட். அதனால திங்கட்கிழமை பிறந்தவர்களை ரொம்ப ஈஸியாக ஏமாற்றலாம். இன்னொருத்தர் கொடுத்த கமிட்மெண்ட்ஸை நம்பி இவ்வளோ தருவார் அவ்வளோ தருவாருங்கிற வாக்கை நம்பி நீங்கள் பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ வரும். எந்நேரமும் ஏசி ஏசியோ ஏசி, எங்கே பார்த்தாலும் ஏசி, சமையல் ரூமில் ஏசி, பெட்ரூம்ல ஏசி. சார் இப்போல்லாம் ஏசி இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. எது கொடுத்தாலும் குடிப்பாங்க. இவங்களுக்கு ஜில்லுன்னு இறங்கிட்டே இருக்கணும். திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கம்பெனி, உங்கள் கம்பெனியில் பாஸ் இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, பாசி இருந்தால் ப்ராப்ளம். எப்பொழுதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலையில் 8 மணி ஆனா சார் வேற எதை பார்க்குறோமோ இல்லையோ IBC Bakthi சேனலுக்கு வந்துடுறோம். நீங்கள் சொல்கிற நிகழ்ச்சிகளை பார்க்குறோம், அதெல்லாம் கேட்டு பயனடைகிறோம்னு உலகமெங்கும் இருந்து எங்கெங்க இருந்தோ கண்ட்ரிலேருந்தெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. அவ்வகையிலே IBC Bakthi நிர்வாகத்திற்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். திரு ரமேஷ் அவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ரொம்ப பெரிய, அதாவது உலகத்திலேயே பெரிய விஷயமே என்னென்னா மற்றவர்களுக்கு சொல்லித் தருதல், அறிவு தானம், அதுதான் பெரிய விஷயம். பணம் புகழ் அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுறப்ப கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது இல்லையா, அது பெரிய சந்தோஷம். அவ்வகையில் நம்ம வந்து சில பேருக்கு ஜோதிடம் வந்து எனக்கு தெரியாது சார், எனக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு நாள் புரட்டாசி மாதம் திங்கக்கிழமை பிறந்தேன்னு சொல்லுவாங்க, எங்கள் அந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பீங்க. அவர்களுக்குரிய பதிவுகள், அவர்கள் ஒவ்வொரு கிழமைகள், இந்த கிழமையில பிறந்திருக்கீங்களா அது தெரிஞ்சால் கூட போதும். அதை வச்சு நம்ம அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அவங்களுடைய ஃப்யூச்சர் என்ன, என்ன மாதிரியான வேலை, எந்த மாதிரியான வாய்ப்புகள், அவங்க எதை நோக்கி ட்ரை பண்ணால் கிடைக்கும்னு நம்ம முன்னோர்கள் கணிச்சு வச்சுருக்காங்க. அவ்வகையில் ஒவ்வொரு கிழமையாக நம்ம பார்க்குறோம். முதல் கிழமையாகப்பட்ட திங்கட்கிழமை, சோமவாரம் என்று அழைக்கப்படுகிறது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்றால் திங்கள். அப்போ நம்ம வந்து திங்கள் முடிசூடிய பெருமான் எல்லாம் பித்தா பிறை சூடிய, இந்த திங்கள் என்றாலே சந்திரன் என்று பொருள். அதே வந்து உங்களுக்கு வந்து அந்த திங்கட்கிழமை ஒவ்வொரு திங்கள், மார்கழி திங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, மாதம் என்ற பொருளும் வரும். ஸோ இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு கிரகம் வந்து தலைமை ஏற்கிறது, தினாதிபதினு பேர். சார் என்றைக்குமே நட்சத்திராதிபதி, ராசியாதிபதி, தினாதிபதி இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க ஒரு நாளை எப்படி நடத்தணுங்கிறது. லக்னாதிபதி, லக்ன நட்சத்திராதிபதி, ராசியாதிபதி, தினாதிபதி, அந்த தினத்தின் அதிபதியும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது சாஸ்திரங்கள். அவைகளை திங்கட்கிழமை பிறந்ததுனாலேயே அவனோட லைஃப் எப்படி இருக்கும் சார்? திங்கட்கிழமை பிறந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்று பிறந்தவர்கள் என்பதால் கற்பனா சக்தி என்பது இயல்பாகவே அவங்கள்ட்ட இருக்கும். பொதுவாகவே கற்பனை சக்தி அது பார்த்தீங்கன்னா அந்த ஃபேண்டசி ஸ்டோரிஸ்லாம் இவங்களை விட்டு எழுத விட்டா சூப்பராக எழுதுவாங்க. நிறைய கற்பனைகள் செய்வார்கள். இப்படி ஆகணும் அப்படி ஆகணும். வாழ்க்கையில் ஒரு சீன் கொடுத்து அதை டெவலப் பண்ண சொன்னால் அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பாங்க, அதெல்லாம் இவங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடு. ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லாம் அழகாக, மாலினி எவ்வளோ அழகாக இருக்கு, இப்படி ஆகும், அந்த டைலாக் வரும், எப்படி இவ்வளோ அழகுன்னு நான் நினச்சிருக்க மாட்டேன், அந்த மாதிரி அப்படி அந்த ரசனைக்குரிய விஷயங்கள் எல்லாம் அப்படி அந்த எப்படி ஒரு லவ்வை கன்வே பண்ணுறது, எப்படி பியூட்டிஃபுல்லாக அந்த சீனை வந்து நரேட் பண்ணுறது, இதெல்லாம் அழகாக பண்ணுவாங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், அந்த மாதிரியான நடித்து காட்டுறது. பாவனைகள் பார்த்தீங்கன்னா நவரசங்களும் ஒரு பாவனையாக எப்படி பண்ணலாம், காமெடி சென்ஸாக எப்படி சொல்லலாம். இவர்களுக்கு இன்பில்டாகவே இந்த காமெடி சென்ஸ் இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இன்பில்டாகவே காமெடி சென்ஸ் இருக்கும். நிறைய ஜோக் அடிச்சுட்டே இருப்பாங்க சார். சில பேர் வந்து சுச்சுவேஷன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கிருபானந்த வாரியார் பார்த்தீங்கன்னா, இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் கிருபானந்த வாரியார் பார்த்தீங்கன்னா ஒரு காரில் உட்காந்து போயிட்டு இருக்கார். காரில் உட்காந்து போயிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு கார் நின்று போயிடுது. அந்த காமெடி சென்ஸ் பாருங்கள். அப்போது வந்து காரை தள்ளுறாங்க. தள்ளும் பொழுது இவர் இறங்கி இவரும் தள்ள வர்றார். அப்போ எல்லாரும் பெரியவர் நீங்கள் பெரியவர், நீங்கள் உள்ளே உட்காருங்க, நாங்கள் தள்ளுறோம். வேண்டாம்ப்பா, என்னை பிறகு தள்ளாதவன் என்று கூறிவிடுவீர்கள்னாராம். அந்த நேரத்தில் கூட எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்க. சமீபத்தில் கூட ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது, ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட்டு. அப்போது இது மாதிரி சக்கரெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அவர் பேர் பெருமாள், டிரைவர் பேர். அப்போது பேராசிரியர் ஒருத்தர் அவர் கேட்டாராம், என்ன பெருமாளே சக்கரம் இருக்குது சங்கு எங்கன்னு கேட்டாராம். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தா சங்கு ஊதி இருக்கும் சார்னு சொன்னாராம். அந்த மாதிரி ஒரு துன்பத் வரும் வேளையில் சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் சார். உலகத்திலே மிருகங்களுக்கு சிரிக்க முடியாது, மனிதர்களால் மட்டும்தான் சிரிக்க முடியும். இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எதையுமே காமெடி சென்ஸாக ஹியூமராக எடுத்துக்கிறவங்க. ஒரு படத்தில் ஆர்யா ப்ரப்போஸ் பண்ணுவார், சாரிங்க உங்களை எப்படி கரெக்ட் பண்ணுறதுனே எனக்கு தெரியலைங்க அப்படிமா. அந்த லவ்வை கூட அப்படி அந்த இன்னசென்ஸ், இவங்க ரொம்ப இன்னசென்ட். அதனால திங்கட்கிழமை பிறந்தவர்களை ரொம்ப ஈஸியாக ஏமாற்றலாம். அதனால நீங்கள் கூட்டாளிகளால் எந்துமே வேலையை நீங்கள் கூட்டு வேலை இன்னொரு பார்ட்னரோட சேர்ந்து சேர்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னொருத்தர் கொடுத்த கமிட்மெண்ட்ஸை நம்பி இவ்வளோ தருவார் அவ்வளோ தருவாருங்கிற வாக்கை நம்பி நீங்கள் பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ வரும், எழுதி வாங்கி பண்ணுறது உங்களுக்கு நல்லது. எதாக இருந்தாலும் நீங்கள் டிரான்ஸ்ஃபர்லாம் இவ்வளோ அழகாக ரிமார்க்ஸ் போட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இவ்வளோ பணம் வாங்கினேன் இவ்வளோ கொடுத்தேன், கணக்கு வழக்கு கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. திங்கட்கிழமை பிறந்தவர்கள் பெரும்பாலும் சந்திரனுடைய ஆதிக்கம் என்பதால் குளிர்ச்சியை விரும்புபவர்களாக இருக்கும். எந்நேரமும் ஏசி, ஏசியோ ஏசி, எங்கே பார்த்தாலும் ஏசி, சமையல் ரூமில் ஏசி, பெட்ரூமில் ஏசி. சார் இப்போல்லாம் ஏசி இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. நம்ம வீட்டு பூனை குட்டி நாய்க்குட்டி வரைக்கும் ஏசியில் அடாப்ட் ஆயிடுச்சு. அது கூட ஏசி ஆஃப் பண்ணால் கத்துது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஏசி இல்லாத ஒரு வாழ்க்கையே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த ஏசி காரில் போனீங்கன்னா நான் ஃபுல் ஏசி. எங்கள் தம்பி சதீஷ் கார் ஓட்டும் போது சொல்லுவேன், ஏசி ஆஃப் பண்ணு, ஏசி ஆஃப் பண்ணி எப்படி சார் வாழ்கிறது, ஏசி ஆஃப் பண்ணிட்டு வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? அந்த மாதிரி இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு குளிர்ச்சி ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த ஐஸ்கிரீமு, ஐஸ் வாட்டர், நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. Ice water, coffee, drinks, cool drinks, இதெல்லாம் இவர்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனையாக தான். இவங்களுக்கு மட்டும் யாராவது தீர்த்தவாரி குடிக்க சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இவங்களை காப்பாற்றுறதுக்கு உலகத்தில் யாராலையும் முடியாது. குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க குடிக்கணும்னு குடிக்கல, இவங்களுடைய இன்பில்டு கேரக்டரை எது கொடுத்தாலும் குடிப்பாங்க. காஃபி கொடுத்தா குடிப்பாங்க, ஜூஸ் கொடுத்தா குடிப்பாங்க, பானகம் கொடுத்தா குடிப்பாங்க. இவங்களுக்கு ஜில்லுன்னு இறங்கிட்டே இருக்கணும் தீர்த்தம். அது சாப்பாடுங்கிறத விட முதல்ல ஏதாவது அந்த லிக்விட் ஃபுட்ஸாக குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது அவங்க குணம். ஸோ திங்கட்கிழமை பிறந்தவர்கள் கலைகளில் சிறந்தவர்கள் என்பதால் இந்த கலை சம்மந்த வீணை வாத்தியம் வாசிக்கிறது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, வேறெல்லாம் என்னென்ன மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோ அதெல்லாம் வந்து பழகிறதெல்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே இருக்கும். எதையுமே ஒரு சஞ்சல மனம் கொண்டவராகவே திங்கட்கிழமை பிறந்தவர் இருப்பீங்க. எதை பார்த்தாலும் ஒரு சஞ்சலம். என்ன சஞ்சலம்? ஒரு பூட்டை பூட்டிட்டு அந்த பூட்டை வந்து இழுத்து பார்ப்பீங்க, அந்த பூட்டு பூட்டியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத இழுத்து பார்ப்பீங்க. இந்த மாதிரியான குணங்கள் எல்லாம். ஸோ ரைட், இதெல்லாம் உங்களோட ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக். ஸோ இப்போ மாறுபட்ட மனநிலை, இதுவா அதுவா, இதுவா அதுவா இப்படிங்கிற மாதிரியே தான் உங்கள் மனநிலை இருக்கும். ஸோ திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு எல்லாமே ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்ட மனநிலை அவங்களுக்கு இன்பில்டாகவே இருக்கும். இவர்களுக்கு எது எதெல்லாம் யோகம்னு பார்க்க போகிறோம். ஸோ திங்கட்கிழமை பிறந்த எல்லாருக்குமே நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யோகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, லேண்டு விற்கிறது, அது பில்டிங் கட்டி விற்கிறது, கல் மண் ஜல்லி போன்ற விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் இன்பில்டாக வரும். இவங்களுக்கு ராசியான colour red colour. Red colour போட்டுட்டு போனாங்கன்னா இவங்களை அடிச்சுக்க முடியாது. இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து இவங்களுக்கு வந்து திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து சூரியனுடைய அனுகிரகம் அதிகமாக. டெய்லி காலைல ஆதித்ய கிருதே ஸ்தோத்திரம், ததோஷ்ட பரிக்ஷாந்தம் ஷமரே, அது அழகா ராமனான எஸ்பிபி பாடியிருப்பார், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேளுங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து என்ன பெரிய பிரச்சனை வரும்னா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எப்போ பார்த்தாலும் கால் வலி, கால் வலி, நடக்க மாட்டாங்க அதிகமாக. காரணம் என்னன்னா இவர்களுக்கு சனி வந்து இவர்களுக்கு ப்ராப்ளமான ஒரு இவங்க வந்து ஒரு குதிரை மாதிரி நம்ம சாட்டை வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். எந்திரிச்சு வேலைக்கு போ, வேலைக்கு போ, வேலைக்கு போ சொல்லிட்டே இருக்கணும். ஒரு நாள் படுத்துட்டாங்கன்னா 4 நாள் லீவ் போட்டுருவாங்க. அதே ஒரு சாக்கா வச்சு எனக்கு இன்னும் ஜுரம் சரியாகலை, எனக்கு இன்னும் டயர்டு மாதிரியே ஃபீல் ஆகுது இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா இவர்களுக்கு வந்து அந்த மந்தத்தன்மை வந்துடும். அது வராமல் நம்ம பார்த்துக்கணும், அதான் விஷயம். ஸோ இவர்களுக்கு அரசியலில் பெரிய பெரும் புகழும் பணமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சோலார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ரொம்ப யோகமான ஒரு இதாக இருக்கும். லேண்டு நிறைய சேர்த்துவாங்க, பூமி லாபங்கள் தான் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் அதிகமாக வரும். ஸ்கின் இஷ்யூஸு, பல்லு, கண்ணு, முடி போன்றவைகளில் பிரச்சனைகள் வரும் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, improper menstruation, fallopian tube block போன்றவையெல்லாம் ஏற்படும். இதெல்லாம். அதே மாதிரி பெண்களால் தொடர்ந்து பிரச்சனை வந்துட்டே இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கம்பெனி, உங்கள் கம்பெனியில் பாஸ் இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, பாசி இருந்தால் ப்ராப்ளம். உங்கள் கம்பெனியில் நீங்கள் ஒரு பெண்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது செட் ஆகாது உங்களுக்கு. நீங்கள் அதே வந்து இன்னொருத்தட்ட ஒரு ஆண்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்த பெண் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதே மாதிரி இவர்கள் யாராவது ட்ராவல்ஸ் மாதிரிலாம் ஆரம்பித்தாங்க, ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க, சலூன் கடை மாதிரி ஆரம்பிக்கிறாங்க, இவர்கள் வந்து ஒரு அந்த ஸ்பா, மசாஜ் ஸ்பா மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. அப்போ செட் ஆகக்கூடியது எதுனா லாட்ஜிங் பண்ணலாம். லாட்ஜிங் அதாவது ஒரு ஹோட்டல் லாட்ஜிங், ஓயோ மாதிரி பண்ணலாம். அல்லது ஃபுட்டு ரெஸ்டாரண்ட் மாதிரி கையேந்தி பவனாக இருக்கலாம், அல்லது பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம். சாப்பிடணும் மக்கள், அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம்.
தண்ணீர், திரவம், லிக்விடு சம்மந்தப்பட்ட எதை வேணால் நீங்கள் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் பண்ணுறீங்க பண்ணுங்க, அல்லது நீங்கள் பெட்ரோலியம் பண்ணுறீங்க பண்ணுங்க, தண்ணீர் பண்ணுறேன் பண்ணுங்க, ஐஸ் கட்டி பண்ணுறேன் சூப்பர் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கான பிஸ்னஸ். நீங்கள் எதை தொடவே கூடாது, இரும்பை தொடவே கூடாது. இரும்பு சம்மந்தப்பட்ட லேத்து பற்ற வைக்கிறேன் சார், விஎம்சி மிஷின் வச்சுருக்கேன், சிஎம்சி மிஷின் வச்சிருக்கேன், அது பக்கமே போகக்கூடாது நீங்கள். அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வால்வே ஆகக்கூடாது. கோல்டு வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கோல்டு ட்ரேடிங் பண்ணுறது, கோல்டு கட்டியை வாங்கி விற்கிறது, இது போன்ற விஷயம் கோல்டே உங்களுக்கு செட் ஆகாது. ஃபினான்ஸ், சில பேர் வட்டிக்கு விடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா பணம் வச்சிருப்பாங்க, அந்த பணத்தை வந்து ரொட்டேஷன் பண்ணுற பேர் வழின்னு மியூச்சுவல் ஃபண்டு, சிட் ஃபண்டெல்லாம் போடுவாங்க, தூக்கிட்டு ஓடி போயிடுவான். அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் நம்பக்கூடாது. உங்கள் கைத்தொழில் நீங்கள் வந்து லேண்டு, கல் மண் ஜல்லி, லேண்டு, பூமி வாங்குறீங்க விற்கிறீங்க, பூமி வாங்குறீங்க விற்கிறீங்க, இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம். ஆக திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கான பொதுவான பலன்கள்லாம் சொல்லியாச்சு. எப்பயும் ஒயிட் கலரே போடுங்க. எப்பொழுதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. அதே மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எல்லாம் பார்வதியினுடைய அம்சம் கொண்டவர்கள் என்பதால் எப்பொழுதும் அம்பாள மூகாம்பிகை மாதிரி, ராஜராஜேஸ்வரி மாதிரி அம்பாள பார்வதி சுரூபத்தில் நீங்கள் வணங்குறது உங்களுக்கு நல்லது. முருகன் எங்கெங்கே இருக்கிறாரோ அந்த முருகன் கோயிலுக்கெல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அதனால் குன்றிற்கெல்லாம் செல்லுங்க. பழனிமலை முருகரை ராஜ அலங்காரத்தில் பாருங்க. திருச்செந்தூர் முருகனை பார்த்து வருதல் மிகவும் சிறப்பு. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. திங்கட்கிழமை பிறந்தவங்க சிறப்பாக இருப்பீங்க. மேலும் இன்னும் நிறைய பலன்கள் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது குருஜி. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பர் ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக காத்திருக்கு. கீழே ஃபோன் பண்ணுங்க, உடனே அவங்க என்ன கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரே நாளில் என்னை சந்திக்கலாம் நீங்கள். அல்லது அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஃபோன் பண்ண முடியல அப்படின்னா ibcbakthi.com போனீங்கன்னா அங்கே என்னுடைய பேரோட கீழே டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அதில் கிளிக் பண்ணியும் நீங்கள் புக் பண்ணலாம். அதில் ஒரு மெசேஜ் மாதிரி வரும், அதை ஃபில்அப் பண்ணிங்கன்னா பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.